எங்கள் அண்ணன் தளபதி விஜய், எங்கள் அண்ணன் தளபதி விஜய் என்றும் எங்களுக்கு முன்னுரிமை. பாதுகாப்பு இல்லை. இந்த தமிழக அரசு ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
தமிழக அரசு ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி, தமிழர் தளபதி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
போராடுவோம், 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 போராடுவோம். பாதுகாப்பில்லாத தமிழ்நாடு. பள்ளி குழந்தைகளுக்காக போராடுவோம். அவர்களின் பாதுகாப்புக்காக போராடுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். மகளிருக்காக போராடுவோம். வேலை செல்லும் பெண்களுக்கு வேலை செய்யும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம். கிழவியை கூட பத்திரமா பார்க்க வேண்டியது. சிறுமிகள் முதல் முதியவர்கள் வரை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது தமிழ்நாட்டுல. பாதுகாப்பு.
இந்த இதுல எழுதிருக்கீங்களா, அதே வாசிங்க.
தடுப்போம்.
பாலியல் வன்கொடுமை தடுப்போம்.
போக்சோ சட்டம் சட்டம் இருந்து ஒரு பயன் இல்லை. போக்சோ சட்டம் இருந்து ஒரு பயனும் இல்லை.
போக்சோ சட்டம் ஒரு பயன் இல்லை.
அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறாங்க. இன்னும் என்னென்ன சொல்லணும்? போராடுவோம், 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 பாதுகாப்பு கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
பாதுகாப்பு கிடைக்கும் வரை போராடுவோம். வேண்டும், வேண்டும், நிம்மதி வேண்டும், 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 நிம்மதி வேண்டும். சிறுவர் முதல் முதியவர் வரை பாதுகாப்பு வேண்டும். இலவசங்கள் வேண்டாம், பாதுகாப்பு வேண்டும். இலவசங்கள் வேண்டாம், பாதுகாப்பு வேண்டும்.
நான் தமிழக வெற்றி கழகத்தின் திருநெல்வேலி மாவட்டத்தின் மகளிர் அணி அமைப்பாளர் தி சுபர்த்தனா. இன்னைக்கு எல்லாருமே விமென்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆடல் பாடல் கோல போட்டி இதெல்லாம் வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளாம் கொண்டாடி ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடந்த அனைத்து அநீதிகளும் ரொம்ப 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 ஜாஸ்திங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் போய் க கல்வியில் கூட பாதுகாப்பு இல்லை. சரி, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா, அந்த போலீஸ்க்கே அங்கே பாதுகாப்பு இல்லை. என்னங்க ஆட்சி இது? நல்லா யோசிச்சு பாருங்க.
ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எல்லாம் மனசுல வச்சுக்கணும். பெண்களுக்கு என்னைக்கு நம்ம வந்து முன் உரிமை கொடுக்குறாங்களோ அது அன்னைக்கு தான் எங்க எல்லாருக்கும் சுதந்திரமே வரப்போகுது. பெண்களுக்கு வந்து இலவசமா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, பெண்களுக்கு பஸ்ல போறதுக்கு ஃப்ரீயா கொடுக்கறது, இதெல்லாம் பத்தவே பத்தாது. இதெல்லாம் நாங்க கேட்கவும் இல்லை. எங்களுக்கு தேவை சுதந்திரம், எங்களுக்கு தேவை முழு பாதுகாப்பு. அது இருந்தா நாங்களே எங்க வேலையை சரியா பார்த்துப்போம். இது எதுவுமே கொடுக்காம நீங்க இதை கொடுக்குற அதை கொடுக்கறதுல என்ன பிரயோஜனமே இல்லை. எங்க தலைவர், எங்கள் தளபதி, எங்கள் அண்ணன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமையும் பொழுது பெண்களுக்கு அன்னைக்கு தாங்க உண்மையிலே உமன்ஸ் டே.